Tamil பேசக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். Facebook இப்போ ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய ஃபேஸ்புக்குடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோவையும் கவரேஜ் ஃபோட்டோவையும் நம்ம வைக்கிறத வந்து யாருமே டவுன்லோடு பண்ண முடியாத அளவுக்கு செட்டிங்ஸை நம்மளால் மாற்ற முடியும். இது வந்து ஆண்களை விட பெண்களுக்கே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அதிகமாக இணையத்தில் திருடப்படுகின்ற ஃபோட்டோக்களில் ஒன்று பெண்களுடைய ப்ரொஃபைல், அதாவது ஃபேஸ்புக்குடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அவருடைய கவரேஜ் ஃபோட்டோ. ஸோ இந்த செட்டிங்ஸை செய்கிறது மூலியமாக வந்து எல்லாருடைய ஃபோட்டோவுமே செக்யூராக இருக்கும். அது என்ன அப்டேட், அதை எப்படி அந்த செட்டிங்ஸ் வந்து நம்ம வந்து செட் பண்ணுறது அப்படின்னு குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
உடனே அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்து கொண்டே இருக்கும்.
நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக்கோட ப்ரொஃபைலை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ கீழே வந்து எடிட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து கடைசியாக இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சேவ்ன்ற ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் வந்து சேவ் கொடுத்துருங்க. இப்போ முடிஞ்சிச்சு. உங்களுடைய ஃபோட்டோ கீழே அந்த உங்களுடைய ப்ரொஃபைலை சுற்றி வந்து ஒரு ப்ளூ கலர்லேயும் ஒரு சின்ன வந்து ஒரு லோகோ வந்து உங்களுடைய ஃபோட்டோவுக்கு கீழே இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் செட்டிங்கை செட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ இப்படி ஆயிடுச்சுன்னா வேறு யாராலும் உங்களுடைய ஃபேஸ்புக்குடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து டவுன்லோட் செய்யவே முடியாது. இதுபோல் வேறு பல ட்ரிக்ஸையும் பயன்படுத்தி பார்த்துட்டேன். அந்த அளவுக்கு டவுன்லோட் செய்ய முடியாத அளவுக்கு ஃபேஸ்புக் வந்து செக்யூராக இந்த ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ வைக்கக்கூடிய பெண்கள் தைரியமாக யாருக்கும் பயப்படாமல் நீங்கள் அதை வைக்கலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோ பற்றிய ஒரு முழு விளக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இனிமே வந்து இந்த செக்யூர் சிஸ்டத்தை பயன்படுத்தி ஃபேஸ்புக்கில் உங்களுடைய ஃபோட்டோவை வைப்பீங்களா அல்லது வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் இன்னும் ஏகப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதுக்கு மறக்காமல் நம்மளுடைய Tamil Abbasi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய சந்தேகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெள்ள தெளிவாக விளக்கங்கள் அளிக்கப்படும். மேலும் பயன் தரக்கூடிய மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.